என் செல்ல குழந்தையே, இந்த வெள்ளிக்கிழமை இரவில் உன்னிடம் பேச அவசர அவசரமாக உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் உன்னோடு பேச நினைக்கின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டி செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் நீ சரிவர புரிந்து கொள்ள நினைத்து விட்டால் அது போதும். இந்த வராகி இன்று உன்னோடு பேச வந்ததற்கான முழுமையான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எதையுமே பெரிதாக எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் ஏமாந்து போவது கிடையாது. எதையுமே அதிகமாக யோசித்து நாம் தோற்று போவதும் கிடையாது. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து நம்மை தேடி வரக்கூடிய நேரங்களை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பிய விஷயங்கள் அத்தனையையும் நம் வசமாக்கிக் கொண்டும் நாம் நல்லபடியாக இருக்கும் இந்த தருணத்தை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நாம் விட்டுவிடக்கூடாது. இந்த வராகி நான் உன்னோடு இருக்கும் இந்த நேரங்களை நீ உணர்த்திட வேண்டும். நான் உன்னோடு இன்று இருக்கும் இந்த நேரங்களில் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நான் சொல்லிக் கொடுக்கும் பொழுது அத்தனையையும் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கையை நீ எளிதாக மீட்டெடுத்து விடுவாய். எல்லாமுமாக உனக்கு இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் நிறைவாக கிடைக்கும் என்பது உன் நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அவசரமாக இந்த வெள்ளிக்கிழமையில் உன்னோடு பேச நினைக்கின்ற இந்த தாய், வெள்ளிக்கிழமையில் நான் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அது உன் வாழ்க்கையில் நிறைவாக நடந்து உன்னை நல்லபடியாக மாறச் செய்யும் என்பதனால் தானே. எதுவென்றாலும் என் பிள்ளைக்கு இந்த நாளில் சொல்லும் பொழுது என் குழந்தையின் மனதில் அது ஆணித்தரமாக பதியும் என்பதனால் தானே. எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து உன்னை சுற்றி வந்து நான் தரக்கூடிய விஷயங்களில் உனக்கான ஆச்சரியங்களைக் கண்டு நீ பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்திடத்தானே வேண்டும். என்னாலும் நான் இருக்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை நான் உனக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கும் நேரம் அல்லவா? உன்னை சுற்றியிருந்து நான் உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் காலம் அல்லவா? இனி எது நடந்தாலும் சரி, நீ எந்த இடத்திலும் உன்னை விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நீ தவிர்த்து விடாதே.
உன்னை தேடி இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் கிடைக்கிறது என்றால் அதற்கு பின்னால் உனக்கு இந்த நேரம் இதற்கு மேலும் என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன மாற்றங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக புரிந்திடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இத்தனை நாளும் என் பிள்ளை அனுபவித்த வேதனைகளும் சோதனைகளும் நீங்கி உனக்கான மகிழ்ச்சியும் மனநிறைவும் எப்பொழுதும் உனக்கு நல்லபடியாக கிடைக்கும்படியான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு கொடுத்தது எல்லாம் சோதனைகள் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் இவை அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனக்கான நன்மைகளையும் உனக்கான சாதனைகளையும் புரியக்கூடிய விஷயங்களாக மாறக்கூடியதை இனிமேல் நீ நிச்சயமாக கண்டுகொள்ளப் போகின்றாய். அடுத்தடுத்த தருணங்கள் இனி உனக்கு வாழ்க்கையின் ஆச்சரியங்களை எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு விரும்பியதை நிறைவாக தந்துவிட வேண்டும். அதற்கு என் வார்த்தைகள் உன் செவிகளை தொட வேண்டும். எப்பொழுதும் எல்லாமும் நமக்கு என்னவாக மாறும் ஏதுவாக மாறும் என்று சொல்லி நாம் பதறி துடித்ததற்கெல்லாம் மேலாக இப்பொழுது உன் வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ உணரும் காலகட்டம் கைகூடி வந்துவிட்டது. இவை எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு நீ வாழத் தொடங்கும் நேரம் உனக்கு நிச்சயமாக ஆரம்பித்து விட்டது என்றே சொல்ல வேண்டும். இதுவரையிலும் நீ ஒவ்வொன்றையும் கடந்து வர பழகி இருக்கிறாய். ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தாண்டி வர பழகி இருக்கிறாய். உன்னை சுற்றி நான் நடத்தும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். சுயநலமாக ஒரு மனிதன் வாழ்வது கூட தவறு கிடையாது. ஆனால் உன்னுடைய சுயநலத்திற்காக மற்றவர்களின் நலத்தை கெடுப்பது மிகப்பெரிய தவறல்லவா? மற்றவர்களின் நலனை ஒருபொழுதும் நீ கெடுக்கும்படி நடந்து கொள்ளக்கூடாது. என்ன நடக்கும் என்று எப்பொழுதும் நாம் பதறி துடித்து கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடந்திடும் உண்மைகளை நீ நிச்சயமான நல்ல நம்பிக்கையோடு பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம் இந்த நொடி முதல் நான் உன்னை தொடரும் இந்த காலம் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்கள் அத்தனையுமே உன்னை தேடி வரட்டும். இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சர்வ நிச்சயமாக தொடர்ந்து வரட்டும். ஒவ்வொன்றையும் உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லக்கூடிய இந்த காலம் இனி எதையுமே என் பிள்ளை நீ விட்டுவிட முடியாது.
எதையுமே இந்த தருணத்தில் என் பிள்ளை நீ தொலைத்து விட முடியாது. உனக்காக எந்த நேரமும் இனி நான் வருகிறேன் என்பதுதான் உண்மை. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை தொடர்கிறேன் என்பதுதான் உண்மை. என் பிள்ளை, நீ இந்த வெள்ளிக்கிழமை இரவில் எந்தெந்த குழந்தைகளின் கண்களில் எல்லாம் நான் படுகின்றேனோ அவர்களுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதும் என்னுடைய துணை இருக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. அவர்களுக்கு எப்பொழுதும் என்னுடைய அரவணைப்பு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, விதியாலும் பிறர் செய்த சதியாலும் படுகுழியில் விழுந்தாலும் உன் மதிகொண்டு எழுந்து வர வேண்டும். விதியையும் சதியையும் உன் மதிகொண்டு நீ மிதித்திட வேண்டும். அதுதானே உண்மை. எப்பொழுது இதையெல்லாம் ஒருவருக்கு சரியாக செய்கின்ற மனப்பக்குவம் வருகிறதோ அவர்கள் இந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு துளியளவும் விலகிவிட மாட்டார்கள். எல்லாமும் ஏதோ ஒரு காரண காரியத்திற்காக நடக்கிறது. உனக்கு நல்லது நடந்தாலும் அது ஒரு காரணம்தான், உனக்கு தீயது நடந்தாலும் அது ஒரு காரணத்தினால்தான் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதும் போல சாதாரணமாக உன்னுடைய செயல்களை நீ சரியாக செய்து கொண்டிரு. எப்பொழுதும் போல உன்னுடைய வெற்றிகளை நீ நம்பிக்கையோடு என்னவென்று பெற்றுக்கொண்டிரு. உனக்கு முன்னால் நான் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் நீ உனக்கான புரிதலை கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்று இந்த வராகி உனக்கு தெரியப்படுத்துவேன். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நான் நிச்சயமாக உனக்கு புரிய வைப்பேன். உன்னை சுற்றியும் உன்னை தேடியும் இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளையும் நான் நிச்சயமாக உனக்கு என்னவென்று உணர்த்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரங்கள் எல்லாமும் உனக்கு இத்தோடு முடியட்டும். இந்த காலங்களும் இந்த தருணங்களும் உன் வாழ்க்கையை என்னவென்று உனக்கு சரியாக மீட்டு கொடுக்கட்டும். நடக்கும் சந்தோஷமான விஷயங்கள் அத்தனையிலும் நிச்சயமாக நான் இருந்து உன்னை வழிநடத்தும் பொழுது இவை அத்தனையும் உனக்கு நல்லபடியாக தெரியப்படுத்தும் விஷயங்களை உன் வாழ்க்கையில் கொடுத்து உன்னை ஆச்சரியப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னாலுமே உனக்காக நான் இருக்கும் பொழுது, எந்த நேரத்திலும் உனக்காக நான் வரும் பொழுது, என் பிள்ளை இதையெல்லாம் நீ எப்பொழுதுமே கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்காக நான் இருக்கும் இந்த தருணங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உனக்கு நல்ல ஆச்சரியங்களை கொடுத்து உனக்கு மிகப்பெரிய உதவியை கொடுத்து உன்னை வாழ வைக்க வேண்டும் அல்லவா? சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை எண்ணி என் பிள்ளை நீ ஒருபோதும் கலங்கிவிடக்கூடாது. என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் என் குழந்தை நீ எதையும் எண்ணி பதற்றமடைய வேண்டாம். உறவுகளை இழந்தவர்களுக்குத்தான் அந்த வலிவேதனை என்னவென்று தெரியும். தனியாக இருப்பவர்களை ஒருபோதும் கேலி செய்யக்கூடாது. அவர்களினுடைய வலிகளும் வேதனைகளையும் 1% கூட உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. எப்பொழுதுமே காலத்தை விட சிறந்த ஆறுதலாக வேறு எதுவும் இருந்திட முடியாது. தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் ஏற்றுக்கொள்ளச் செய்து அழுகையையும் வீணாவேசங்களையும் அமைதிப்படுத்தி யதார்த்தங்களை புரிய வைக்கக்கூடிய சக்தி இந்த காலத்திற்கு உண்டு. யதார்த்தம் என்னவென்று ஒருவருக்கு புரிந்து விட்டாலே போதும், இந்த வாழ்க்கையின் முழுமையான அர்த்தங்களும் என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். இந்த வாழ்க்கையை பற்றிய முழுமையான புரிதல்களும் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். நடக்கும் நல்லதை நான் உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் என்னவென்று எடுத்துச் சொல்லட்டும். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நடத்தி தரட்டும். ஏனென்றும் எதற்கென்றும் என் பிள்ளை எதை பற்றியும் நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கென்று நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென்று நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கும் அல்லவா? அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றியை நான் உனக்கு தருகின்றேன். நீ பிரச்சனையில் இருக்கும் பொழுது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதே. அது வாழ்க்கையின் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். நிச்சயமாக அதன் பிறகும் அந்த வளைவை நீ கடந்த பிறகும் பாதைகள் தொடரும் என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. அதன் பிறகும் இந்த பாதைகள் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ ஒருபோதும் இல்லை என்று சொல்ல முடியாதல்லவா? என்னாலும் நான் இருக்கும் இந்த நேரம் இனி இந்த தாயின் அன்பையும் அரவணைப்பையும் உனக்கு கொடுப்பது போல உன்னை சுற்றி வந்து எல்லாவற்றையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அவை அத்தனையும் உனக்கு வேண்டியபடி வேண்டிய விருப்பங்களை நிறைவாக நடத்தி தரும். சந்தோஷமாக உனக்கு எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுக்கும். முன்னின்று இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை உனக்கு நல்லபடியாகவும் நிச்சயமாகவும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த மாற்றங்கள் இனிமேல் உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். இவையெல்லாமும் இனி உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நீ கவனித்து வாழத்தான் போகிறாய். இவ்வளவு காலமும் இதுவெல்லாமும் உனக்கு கொடுத்த வேதனைகள், இதுவெல்லாமும் உனக்கு கொடுத்த சோதனைகள் என்று இவை எல்லாவற்றையும் நீ கடந்து வந்த பிறகு இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை இதை நீ விட்டுவிட முடியாது. எந்த சோதனையிலும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ கடந்து எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெற முடியுமோ அதை நீ பெற்றுவிட வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த நேரம் இனி உனக்கு என்ன சொல்லிக் கொடுக்கும் என்பது நிச்சயமாக உனக்கான புரிதலையும் நம்பிக்கையையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழும், வாழ வைக்கும், வாழச் சொல்லும், வாழ்ந்தே தீர வேண்டும் என்ற உத்திரவாதத்தினை உனக்கு கொடுக்கும். அத்தனையிலும் ஏதோ ஒரு விஷயம் உனக்கு ஏற்றபடியான உண்மைகளை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு கடந்து வரச் செய்யும் இந்த நேரம். இனி எதையுமே யோசித்து கொண்டு என் பிள்ளை மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நான் சொல்லித்தரும் பாடங்கள் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். எந்த இடத்திலும் என் பிள்ளையினுடைய மனநிலையில் ஒரு சிறு துளி அளவு கூட தேவையற்ற எண்ணங்களோ சிந்தனைகளோ வந்துவிடக்கூடாது. உனக்கென நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கான மாற்றங்களை சரியாகவும் தரமாகவும் தெளிவுபடுத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சிந்தனைகள் சரியாக இருந்துவிட்டது என்றால் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா? என் பிள்ளையே, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதும் ஏது நடந்து கொண்டிருக்கிறது என்பதும் நம்மை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகளை கடந்து நமக்கு வெற்றியை எப்பொழுதும் உறுதிப்படுத்தி கொடுக்கும். இந்த நம்பிக்கை ஒருவருக்குள் இருக்கும் பொழுது அது அவர்களுக்கு அத்தனை வெற்றியையும் சரியாக நடத்தி கொண்டு வந்து இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக உணர்த்தும் என்பதில் நீ எப்பொழுதும் எந்த தயக்கத்தையும் காண்பிக்க கூடாது என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும்.
இந்த வெற்றிக்காக நான் உனக்கு ஒவ்வொரு முறையும் உன்னுடைய போராட்டத்தை விட என்னுடைய போராட்டம் சற்று அதிகமாகவே இருக்கின்றது. உனக்கு நான் கொடுக்கும் எல்லா சூழ்நிலைகளையும் உன்னை கடந்து நான் நம்பிக்கையோடும் மனநிறைவோடும் கொண்டு வந்து சேர்த்திட போராடுகின்ற போராட்டங்கள் ஏராளம்தான். இனி எல்லாமுமே உன்னை தாண்டி இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை கொடுக்கட்டும். இனி உனக்கு வேண்டியபடி எல்லாமுமே சரியாகவே நடக்கட்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.